அடுத்து குரூப் ஃபோர் தமிழ் இலக்கணத்தில் இனஎழுத்துகள் பார்க்கலாம். இனஎழுத்துகள் ரொம்ப ஈஸி தான். சில எழுத்துகளுக்கு இடையே ஒலிக்கும் முயற்சி, பிறக்கும் இடம் ஆகியவற்றில் ஒற்றுமை உண்டு. இவ்வாறு ஒற்றுமை உள்ள எழுத்துக்கள் இணை எழுத்துக்கள் எனப்படும். ஒலிக்கும் முயற்சி, பிறக்கும் இடம், இதில் ஒற்றுமை இருக்குது, அதனால அதை இணை எழுத்துக்கள்னு சொல்கிறோம். இணை எழுத்துக்கள்னு சொல்லலாம், நட்பு எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லலாம். ஆறு வல்லின மெய் எழுத்துகளுக்கும் ஆறு மெல்லின எழுத்துகளும் இணை எழுத்துகள் ஆகும். ஆறு வல்லின மெய் எழுத்துகளுக்கும் கசடதபரவோடதுக்கும் ஆறு மெல்லின எழுத்துகளும் இணை எழுத்துக்கள் ஆகும். சொற்களில் மெல்லின மெய்யெழுத்தை அடுத்து பெரும்பாலும் அதன் இனமாகிய வல்லின எழுத்து வரும். மெல்லின மெய்யெழுத்து வந்துச்சுன்னா அதிகபட்சமாக இது ஒரு வல்லின எழுத்து தான் வரும் அப்படின்னு போட்டிருக்காங்க. இப்போ இங்கே பாருங்கள், க ஞ வந்திருக்கு, இங்கு இங்கே வல்லின எழுத்து இக்கு வந்திருக்கு, லைனாக வந்திருக்கு. க ச ட த ப ர ஞ ஞ நமன இப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். கா ஞா ச ஞா டா நா தா நா லைனாக வரும் இல்லையா, அப்படி. பா மா ரா நா. இப்போ திங்கள் இங்கு மெல்லின எழுத்து வந்திருக்குது, அதுக்கப்புறம் என்ன வந்திருக்கு, மெல்லின மெய்யெழுத்தை அடுத்துன்னு சொன்னாங்க இல்லையா, மெல்லின மெய்யெழுத்து இங்கு, அதுக்கப்புறம் வல்லின எழுத்துக்கள் வந்திருக்கு. இதோட இணை எழுத்து கா. கா ஞா சா ஞா டா நா, இங்கே த நா த நா, அடுத்து இங்கே பா மா ர நா. ஓகேங்களா? அடுத்து இடையின எழுத்துக்கள் எரள வளல. இடையின எழுத்துக்கள் ஆறும் ஒரே இனமாகும், அது அதோடய வந்துடும். இப்போ நொய்யல் அப்படின்னா அந்த எழுத்தோடையே அது இணை எழுத்தாக வரும். இந்த இர்ரும் இல்லும் மட்டும் அந்த எழுத்தோட சேராது, ஞாபகம் வச்சுக்கோங்க. இர்ரும் சிறப்பு இல், தமிழுக்கு போடுற இல் இருக்கு இல்லையா, இல் இல் இரு இல், இது இது ரெண்டும் என்ன பண்ணாது, அந்த எழுத்தோட சேராது. ரெண்டும் அந்த எழுத்தோட சேராது, மீதியெல்லாம் அதோட எழுத்துக்களோட சேரும். ஒரே இனம் அப்படின்னு சொல்லிட்டாங்க, அதோட எழுத்துக்களோடய சேரும். இப்போ இங்கே பாருங்கள், பல் பள்ளி அப்படிங்கும்போது இது ஒரு அதோ எழுத்துடைய வரும். இங்கே வந்து இவ்வுக்கு என்ன சொல்லலாம், செவ்வி இந்த மாதிரி சொல்லலாம், கவ்வி. இந்த இல்லும் பள்ளம் பள்ளி இது சொல்லலாம். இந்த சிறப்பு இல் மட்டும் இரு சின்ன இர், இது ரெண்டு மட்டும் ஒரே எழுத்தாக வராது, அதோட எழுத்தோட சேராது. அடுத்து உயிர் எழுத்துக்களுக்கும் இணை எழுத்துக்கள் இருக்குது. உயிரெழுத்து நெடில்னா அதோட குறில் தான் அதுக்கு இணை எழுத்து. ஆனா ஆ, ஈனா இ, ஊனா உ, ஏனா ஏ. ஐக்கு ஐக்கு வந்து நம்மளுக்கு பேர் கிடையாது, அதனால ஈ தான் ஐயோட இணை எழுத்துன்னு கேட்டால் ஈ. ஓக்கு ஓ, நெடில் குறில் இருக்குது. இப்போ நெடில் குறில் இல்லாதது என்ன, ஐ. ஐக்கு வந்து ஈ தான் இணை எழுத்து, அவுக்கு ஊ தான் இணை எழுத்து.
மெய்யெழுத்துக்களைப் போலவே உயிர் எழுத்துகளிலும் இணை எழுத்துக்கள் உண்டு. உயிர் எழுத்துக்களில் குறிலுக்கு நெடிலும், தெரியுதா? குறிலுக்கு நெடிலும் நெடிலுக்கு குறிலும் இணை எழுத்துக்கள் ஆகும். குறில் எழுத்து இல்லாத ஐ எழுத்துக்கு ஈ என்பது இணை எழுத்து, அவ் என்னும் எழுத்துக்கு உ என்பது இணை எழுத்து. சொல்லில் உயிர் எழுத்துக்கள் சேர்ந்து வருவது இல்லை. அளபெடையில் மட்டும் நெடிலை தொடர்ந்து அதன் இனமாகிய குறில் எழுத்து சேர்ந்து வரும். அதாவது ஒரு சொல், இந்த ஒரு சொல் என்பது அப்படிங்கிற மாதிரி ஒரு சொல் இருக்குன்னா அங்கே வந்து அடுத்தடுத்து உயிரெழுத்துக்கள் வராது. அடுத்தடுத்து உயிரெழுத்துக்கள் வராது. நம்ம சொல்லிசை அளபெடை, இன்னிசை அளபெடையில் படித்தோம் இல்லையா, அந்த மாதிரி அளபெடையில் மட்டும்தான் இந்த நெடிலை தொடர்ந்து அதன் இனமாகிய குறில் வரும். இங்கே நெடில் இருக்கு, ஓ ஓதல், ஓ ஓதல், அப்போ நெடில் குறில் வந்திருக்கு. இங்கே தூவும், இங்கே தூ இத்து கூட்டல் ஊ சவுண்டு, அப்போ ஊ ஊ. இங்கே ஈ ஈ, நெடிலை தொடர்ந்து இனமாகிய குறில் எழுத்து வந்திருக்கு. இணை எழுத்து இல்லாத ஒரே எழுத்து எதுனா ஆயுத எழுத்து மட்டும்தான். இணை எழுத்து இல்லாத ஒரே எழுத்து ஆயுத எழுத்து மட்டும்தான். அடுத்து தங்க பாப்பா இதெல்லாம் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க பாருங்க. காஞ்யா காஞ்யா வந்திருக்கு. இங்கே தானா தானா வந்திருக்கு. இங்கே சாஞ்யா வந்திருக்கு. இங்கே ரேனா டானா, இங்கேயும் டேனா தான் அர்த்தம். டூனா இதுவும் டாவோட தான். டேனா, இங்கே தானா தானா, இங்கே ரானா, அந்த மாதிரி. இது ஓல்டு புக்கில் கேட்டிருக்காங்க பாருங்கள். பாடலை படித்து நட்பெழுத்து, நட்பெழுத்து இணை எழுத்து ரெண்டு ஒன்று தான், கண்டறிந்து எழுதுக அப்படின்னு. இங்கு க அப்படின்னு காஞ்யா இருக்க இடத்துல இதெல்லாம் இங்கேருந்து நம்ம எடுத்து எழுதணும். இங்கே பாருங்க, காஞ்யா இளங்காலை வந்திருக்கு. அடுத்து இங்கேயும் கானா வந்திருக்கு, தானா வந்திருக்கு. இங்கே டானா டானா, அடுத்து ரானா, இங்கே வந்து தானா, இங்கே தானா, இங்கே ரேனா. இந்த மாதிரி கூட நம்ம கண்டுபிடிச்சி எழுதலாமா? எப்படி கொஷின் கேட்பாங்க அப்படிங்கிறது தெரியல. ரூல்ஸ் கேட்டாலும் கேட்கலாம், எது சேரும் எது சேராது அப்படின்னு. அவ்வளோதான் இணை எழுத்துக்கள்.